நான் சொல்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க உங்க லைஃப்ல செய்யலைன்னா நீங்க தொழுகிற தொழுகைகளும் நோன்பு வைக்கிறதும் குர்ஆன் ஓதுறதும் எதுக்குமே கூடாது. குறிப்பா இந்த வீடியோவை பசங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஜென்ரேஷன்ல உள்ள பசங்களுக்கு குளிப்பு கடமைனா என்னன்னே தெரியல. பருவ வயது அடைஞ்சிட்டா அவன் தொழுகணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. ஆனா பருவ வயதை அடையிறது அப்படின்னா என்னன்னு தெரியல. ஒரு பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தன்னுடைய தாயோ அல்லது அக்காவோ கைட் பண்ணி சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனா அதுவே பசங்களுக்குன்னா யாரும் சொல்லி கொடுக்கறதுக்கு முன் வர்றதில்லை. காரணம், அதன் மீது அதிகமான விழிப்புணர்வு நம்மள்கிட்ட இல்லை. ஒரு பையனா 13 வயசுக்கு மேல வந்துட்டான்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் சொல்ற விஷயத்த நல்லா காது கொடுத்து கேட்டுக்க. ஸ்பெர்ம் இது 14 வயசுக்கு மேல வந்துட்டாலே ஒரு பையனுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இது நம்ம பாட புத்தகத்திலையும் படிச்சிருக்கிறோம். பெரும்பாலும் ஒரு மனிதன் தூங்கும் போதோ அல்லது கணவன் மனைவி சேரும் போதோ அல்லது இச்சையினால் ஏற்படக்கூடிய கெட்ட பழக்கத்தின் காரணமாக இந்த ஸ்பெர்ம் வெளியாகிறது. இது வெளியானதுக்கு பிறகு நாம தொழுதாலும் குர்ஆன் ஓதுனாலும் ஹஜ்ஜு செஞ்சாலும் எதுவுமே கூடாது. ஏன்னா அவன் ஒரு குளிப்பு கடமையில இருக்கிறான். இந்த கடமையை எப்ப நிறைவேற்றுவானோ அதுக்கு பிறகுதான் இந்த அமல்கள் எல்லாம் கூடும். இது ஷரியத் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். இதோட ஒரு மனுஷன் தன்னுடைய வீட்டுல இருந்தானா அந்த வீட்டுல மலக்குமார்களே வரமாட்டாங்க, பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்பேம் வெளியாகிருச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? முதல்ல நாம ஒழு செஞ்சுட்டு குளிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும். முழுமையான முறையில குளிக்கணும், ஒரு முடி கூட விடக்கூடாது. ரெண்டாவது விஷயம், வாய் கொப்பளிக்கணும். அது ரொம்ப டீப்பா இருக்கணும். அதனால கரகரா செய்யறது அப்படின்னு சொல்லுவோம், இது மாதிரி. மூணாவது விஷயம், தன்னுடைய நாசிக்கு நீர் செலுத்தணும். அதாவது மூக்குக்கு தண்ணீர் செலுத்தி அதை சுத்தம் செய்யணும். இது எல்லாமே பரிபூர்வமான ஒரு குளிப்பினுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. இதை எல்லாரும் கத்துக்கணும். முக்கியமா இந்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உங்கள யாரும் 13 14 வயசுக்கு மேல இருந்தாங்கன்னு சொன்னா இந்த வீடியோவை அந்த பயலுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வயசுல அவன் தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.